மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள். இதோ. என்னை நேரில் கண்டிராத என் ஆசிரியைக்கு உம்மை நேரில் கண்டிராத ஒரு மாணவி எழுதுவது. இதுவரை உங்கள் வார்த்தைகள் மட்டுமே என்னை வந்தடைந்துள்ளன. வார்த்தைகளைப் போன்றே உங்கள் எண்ணமும் இருக்கும், எண்ணத்தைப் போன்றே உங்கள் செயல்களும் இருக்கும் என எண்ணி கண்ணில் பார்க்காமலேயே கவியெழுத துணிந்து விட்டேன். பெயரைப் போலவே அமைதியோ இல்லை ஆரவாரமோ, வெள்ளையான நிறமோ ஒல்லியான தேகமோ என ஒன்றும் அறியேன் உம் குரலைத் தவிர. அவ்வளவு அழகாக இருக்கும் உங்கள் குரல், அவ்வளவு அழகாக இருக்கும் உங்கள் குரல் எவ்வளவு அழகான வரிகள் என்று கூறுகையில், அவற்றை ஆழ்ந்து படிக்கையில் ஆழ்ந்து விட்டேன். இவ்வளவு நாள் வெறும் வார்த்தைகளாக வாசித்து விட்டோமோ என்ற வருத்தத்தில். அவற்றை ஆழ்ந்து படிக்கையில் ஆழ்ந்து விட்டேன். இவ்வளவு நாள் வெறும் வார்த்தைகளாக வாசித்து விட்டோமோ என்ற வருத்தத்தில். வாய்மொழியை கொண்டு என்னால் உங்கள் எண்ணங்களை எள்ளளவு கணிக்க முடிந்தது. என் கணிப்பு சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களை காண காத்திருக்கிறேன். என் கண்கள் பொறாமைப்படுகின்றன, என் கண்கள் பொறாமைப்படுகின்றன என் காதுகளை பார்த்து. காதுகள் மட்டும் உங்கள் குரலை கேட்கின்றன, தன்னால் உங்களை பார்க்க முடியவில்லையே என்று. பொறாமை அதிகமாகி இரண்டும் சண்டையிட்டுக் கொள்வதற்குள் நேரில் சந்திப்போம். நன்றி. Thanks for வாட்சிங். Bye ma'am.